Hello guys, welcome to cricket Thakavalgal. India vs England நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி அதிரடியாக பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றதையோடு தொடரையும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டு வந்து பிரேக்கெல்லாம் பண்ணல, இவங்களுடைய ரெக்கார்டு வந்து போயிட்டே இருக்கு, நிற்காம போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக பதினேழு தொடர்களை வென்று அசத்தியுள்ள இந்திய அணி ஒரே அணி டி டுவெண்ட்டியில் இது வரைக்குமே யாருமே பண்ணாத இந்த சாதனையை வந்து இந்திய அணி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கண்டினியூஸாக பதினேழு தொடர்களை வந்து ஒரு தோல்வி கூட இல்லாமல் எல்லா தொடர்களுமே அடித்து நவுத்திருக்காங்க. ஸோ அப்போ நினச்சி பாருங்கள், இந்திய அணி டி டுவெண்ட்டியில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது நமக்கு இதுலேயே கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கிட்ட வந்து அஞ்சு டி டுவெண்ட்டி வந்து போயிட்டுருக்கு. இந்த அஞ்சு டி டுவெண்ட்டியில் மூணுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நாலு டி டுவெண்ட்டி போட்டி முடிஞ்சிருக்கு. இங்கிலாந்து ஒரு போட்டி வின் பண்ணியிருக்காங்க, இந்தியா மூன்று போட்டிகள் வின் பண்ணி இப்போ தொடரையுமே கைப்பற்றிட்டாங்க. ஸோ என்னதான் டி டுவெண்ட்டியில் தோல்வி இருந்தாலுமே தொடர்ச்சியான தொடர்களை வந்து விட்டு கொடுத்ததில் இந்திய அணி எல்லா இடத்துலையுமே அடித்து நவுத்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டிலேயே இதுதான் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரெக்கார்டாக வந்து பிரேக்கிங்கில் இருக்குது. ஸோ இந்திய அணியின் இந்த சாதனை கண்டிப்பாக டி டுவெண்ட்டியில் ஒரு அசைக்க முடியாத ஒரு வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பதினேழுன்றது இருபதாக மாறணும், இருபதுன்றது முப்பதாக மாறணும். டி டுவெண்ட்டியில் இந்திய அணியின் தொடர்கள் வந்து தோல்வியே இல்லை அப்படின்ற ஒரு சரித்திரத்தில் இந்திய அணி இடம் பிடிக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நேற்றைய போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ யார் பக்கம் மேட்ச் போக போகுது, இந்தியாவா இங்கிலாண்டா, இந்தியாவா இங்கிலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு டூ ஆர் டையா தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கிலாந்து வின் பண்ணியிருந்தா இரண்டுக்கு இரண்டு டிராவாக இருந்திருக்கும். கடைசி ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி டூ ஆர் டை போட்டியாக இருந்திருக்கும். யாருடைய வெற்றி வந்து தொடர தூக்க போறாங்க அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு போயிருக்கும். பட் இந்திய அணி அதெல்லாம் பார்க்காம அடிச்சு நவுத்திருக்காங்க. அடிச்சு நவுத்துனதுனால தான் நேற்றைய போட்டியில் ஒரு தரமான சம்பவம் வந்து இந்திய அணி கொடுத்தாங்க. கம்பேக் பண்ணி சிவம் துபே உள்ள வந்தாரு, செம்மையா கொடுத்தாரு பர்ஃபார்மன்ஸ். ஹார்திக் பாண்டியாவும் செம்மையா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் இந்திய அணி ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப் சிவம் துபே ஹார்திக் பாண்டியாவுடைய அந்த எண்பத்தி ஏழு ரன் பார்ட்னர்ஷிப் தாங்க மேட்சையே மாத்துச்சு. அங்கிருந்து இந்தியாவின் நோக்கிய அந்த கோல் வந்து வேற மாதிரி இருந்தது, செம்மையா இருந்தது. நூத்தி எண்பது ரன் டார்கெட் கொடுத்தாங்க. கடைசியில வெற்றியுமே தட்டி தூக்கிட்டாங்க இந்திய அணி. ஸோ இவங்களுடைய வெற்றி கண்டிப்பாக மாபெரும் ஒரு டி டுவெண்ட்டி வரலாற்றிலே இந்த தொடர்கள் வெற்றி என்பது மிக சிறப்புமிக்க வெற்றியாக இருக்க போகுது. ஸோ இந்திய அணியின் இந்த வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதே மாதிரி இந்த இந்த இமாலய சாதனை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி ஒரு முக்கியமான போட்டியாக இங்கிலாந்துக்கு இருக்கும். ஸோ ரொம்ப கேவலமாக தோக்கக்கூடாது, கண்டிப்பாக இந்த வெற்றியாவது வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போராடுவாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்டுடன் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.